அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் இனிதாய் அமைய அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இந்த பதிவில் பஞ்சாங்கம் மற்றும் ராசி பலன் பார்க்கறதுக்கு முன்னாடி உங்கள் ச சேனலில் ராசியை சத் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதுக்குண்டான பலன்களை பார்க்கறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி ஷார்ட்ஸ் வீடியோ வந்து நிறைய போட்டுட்ருக்கு, அதையும் பார்க்கறதுக்கு உங்களுக்கு உதவியாக இருக்கும். இன்றைக்கி தேதி எடுத்துக்கிட்டிங்கன்னா இருபத்தேழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து, குரோதி வருடம் மாசி மாதம் பதினைந்தாம் தேதி வியாழக்கிழமை. இன்றைக்கி திதி பார்த்திங்கன்னா சதுர்தசி திதி காலையில் எட்டு ஐம்பத்தைந்து வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு அமாவாசை திதி இருக்குது. இன்றைக்கி மாலை ஆறு பத அதாவது மறுநாள் காலையில் ஆறு பதினாலு வரைக்கும் அமாவாசை இருக்குது. அதுக்கு பிறகு பிரதம திதி இருக்குது. நட்சத்திரம் பார்த்திங்கன்னா பகல் மூணு நாற்பத்தைந்து வரைக்கும் அவிட்ட நட்சத்திரம் இருக்குது. அதுக்கு பிறகு சித்த யோகம் சதயம் நட்சத்திரம் இருக்குது. யோகம் பார்த்திங்கன்னா மூணு ஐம்பது வரைக்கும் சித்த யோகம், அதுக்கு பிறகு மரண யோகமாக இருக்குது. இன்றைக்கி மயான கொள்ளை நடக்கிற நாளும் அமாவாசை விரதமாக இருக்குது, கரி நாளாக இருக்குது, தனிய நாளாக இருக்குது. புதிய முயற்சிகளை செய்யாமல் இருக்கிறது நல்லது. சூரிய உதயம் பார்த்திங்கன்னா காலையில் ஆறு இருபத்தைந்துக்கும் சூரியன் மறைவு மாலை ஆறு பதினேழுக்கும் இருக்குது. நல்ல நேரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா காலையில் பத்து முப்பது முதல் பதினொன்று முப்பது வரை இருக்குது. மாலையில் எந்த ஒரு நல்ல நேரமும் கிடையாது. கௌரி நல்ல நேரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா பகல் பன்னெண்டு முப்பது முதல் ஒன்று முப்பது வரை இருக்குது. மாலை ஆறு முப்பது முதல் ஏழு முப்பது வரை இருக்குது. ராகு காலம் நாளைக்கு வெள்ளி வியாழக்கிழமை ஒன்று ஐம்பதுலேருந்து மூணு பத்தொம்போது வரைக்கும் இருக்குது. யமகண்டம் பார்த்தீங்கன்னா காலையில் ஆறு இருபத்தைந்து முதல் ஏழு ஐம்பத்தி நாலு வரைக்கும் இருக்குது. குளிகை வந்து காலையில் ஒன்பது இருபத்தி மூணு முதல் பத்து ஐம்பத்தி ரெண்டு வரைக்கும் இருக்குது. இன்றைக்கி அவிட்ட நட்சத்திரத்தில் செய்யக்கூடிய நல்ல காரியங்கள், அதாவது மூணு நாற்பதுக்குள்ளே என்னெல்லாம் செய்யலான்னு பார்த்தீங்கன்னா பூ முடிக்க, பெயர் சூட்ட, கல்வி படிக்க ஆரம்பிக்கிறதுக்கு, வெளிநாடு பயணம் மேற்கொள்ள, தாலி செய்யலாம், அப் மருந்து சாப்பிட ஆரம்பிக்கிறது, இடர்பாடுகளை தீர்க்க, தானியம் விற்க ஏற்ற ஒரு நாளாக இருக்குது. வாங்கிறதுக்கும் ஏற்ற நாளாக தான் இருக்குது. ஆனால் இன்றைக்கி அமாவாசை திதி காலையிலே ஆறு மணிக்கு ஆரம்பிக்கிறதுனால அது செட்டாக ஆகாது. இப்போ சதுர்தசி திதியில் காலையில் எட்டு ஐம்பத்தஞ்சு எட்டு ஐம்பது வரைக்கும் செய்யக்கூடிய விஷயங்கள் பார்த்திங்கன்னா பல் சீரமைக்கிறது, எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறது, கறி சாப்பிட்றது, பயணம் மேற்கொள்கிறது, வளர்பிறையில் மட்டும் திருமணம் இல்லாத நல்ல செயல்களை செய்யலாம். மற்றபடி சுபகாரியங்களை ஏற்று செய்கிறதுக்கு ஏற்ற ஒரு திதி வந்து சதுர்தசி திதி கிடையாது. உங்களோட ராசியை கமெண்ட் பண்ணிவிட்டு என்ன ராசி என்ன வந்து எதிர்பார்க்குறீங்கன்றதை நீங்கள் கேள்வியாக கேட்குறது நல்லது. இப்போ ஒற்றை வார்த்தை ராசி பலன் எடுத்துக்கிட்டோன்னா மேஷ ராசிக்கு விரயம், ரிஷப ராசிக்கு ஆக்கம், மிதுன ராசிக்கு பெருமை, கடக ராசிக்கு வீண் அலைச்சல், சிம்ம ராசிக்கு குழப்பம், கன்னி ராசிக்கு கோபம், துலாம் ராசிக்கு வெகுமதி, விருச்சிக ராசிக்கு ஆராய்ச்சி, தனுசு ராசிக்கு பொறுமை, மகர ராசிக்கு இடைஞ்சல், கும்ப ராசிக்கு அமைதி, மீன ராசிக்கு அசதி. இது அந்த அளவுக்கு பொருந்துற மாதிரி இல்லை. இருந்தாலும் அது ஒற்றை வார்த்தையில் சொல்கிறதுனால சந்திரனோட இருப்பை வச்சு சொல்கிறது. இப்போ விரிவான ராசி பலன் எடுத்துக்கிட்டோன்னா மேஷ ராசியை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி உங்களுக்கு சுறுசுறுப்பாக ஜாலியாக போகக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. பசங்க சுறுசுறுப்போடு இருப்பாங்க. பண வரவுகள் நல்லாவே உங்களுக்கு சிறப்பாக இருக்கிற மாதிரி இருக்குது. நீண்ட நாளாக எதிர்பார்த்த வங்கி கடன் கிடைக்கிறதுக்கும் புதிய நபர் நபரோட அறிமுகத்தால் வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படவும் உதவியாக இருக்கும். பயணங்களால் அனுகூலம் கிடைக்கும். வேலை செய்கிறவங்களுக்கு உழைப்புக்கேற்ற ஊதியமும் வருமானமும் கிடைக்கவும் பதவி உயர்வோ ஊதிய உயர்வோ கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் அமையும். இன்றைக்கி கோயிலுக்கு போயிட்டு வர்றது, சாமி கும்பிடுறது உங்களுக்கு மனசுக்கு கொஞ்சம் ஆறுதலாக அளிக்கிற மாதிரி இருக்குது. ஆன்மீக யாத்திரை போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. அது உங்களுக்கு நல்ல ஒரு திருப்தியை தர மாதிரி இருக்குது. சுபகாரிய முயற்சிகளில் சின்ன சின்ன முன்னேற்றங்கள் தெரியும். ஆனாலும் பெரிய முடிவுகள்லாம் எதுவும் இருக்காது. தள்ளி போடுறது நல்லது. பெருசாக எதிர்பார்க்காம நாளை கொண்டு போங்க. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை சிறப்பாக செய்கிற மாதிரி தான் இருக்குது. எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. உங்களோட முயற்சிக்கும் உங்களோட திட்டமிட்ட செயல்பாடுக்கும் நல்ல ஒரு பாராட்டும் அங்கீகாரமும் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ஒரு சிலருக்கு புதிய வேலை வாய்ப்போ இல்லைன்னா வேலைக்கு இல்லை பதவி உயர்வோ ஊதிய உயர்வோ கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் நடக்க இருக்கிற சுப நிகழ்ச்சிக்கு குறித்து பேசவும் அதுக்குண்டான திட்டமிடலும் இன்றைக்கி நடக்கிற மாதிரி இருக்கும். குடும்பத்தோட அதிக நேரம் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இருக்குது. அதனால் நல்ல ஒரு மகிழ்ச்சியும் திருப்தியும் ஏற்படக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. குடும்பத்தோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். பசங்களோட இன்றைக்கி நிறைய பேசக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இனிமையான தருணங்கள் நிறையவே இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வரவும் நல்லா இருக்குது. அதே மாதிரி ஒரு சில எதிர்பாராத வகையில் பண வரவு இருக்குது. அது சேமிக்கிறதுக்கும் அதிகமாக உதவியாக இருக்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு செலவுகளை கட்டுப்படுத்தி அதிகமாக சேமிக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. சிறந்த ஆற்றலும் சிறந்த திடமான உடல் ஆரோக்கியமும் இருக்கும். எந்த ஒரு குறைபாடும் இல்லாமல் இன்றைக்கி நாளை கொண்டாடக்கூடிய நாளாக அமையும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா ரிஷப ராசி. இன்றைக்கி வந்து உங்களுக்கு கொஞ்சம் மன அமைதி உண்டாகக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. குடும்பத்தில் கொஞ்சம் மகிழ்ச்சி நிலவக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். ஆனாலும் இன்னைக்கு பயங்கரமான பாசிட்டிவ் ஆட்டிடியூட் உங்ககிட்ட இருக்கிற மாதிரி இருக்குது. அது மூலியமாக செய்யக்கூடிய விஷயங்கள் காரியங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக அமையும். பிரார்த்தனையில் ஈடுபடுறது மனசுக்கு நன்மையும் ஆறுதலையும் ஏற்படுத்தி கொடுக்கும். மனசு தெளிவாக இருக்கும். அது மூலியமாக நீங்கள் இன்றைக்கி எடுக்கக்கூடிய முக்கிய முடிவுகளுக்கு நல்ல ஒரு வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். உற்றார் உற்றார் உறவினர்கள் மூலிமா எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். பழைய கடன்கள் வசூலாகக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. பொருளாதாரம் சிறப்பாகவே இருக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. சுபகாரிய முயற்சிகளில் நல்ல ஒரு அனுகூலம் கிடைக்கிற மாதிரி இருக்குது. ஏற்றமிக்க ஒரு நாளாக தான் இன்றைக்கி ரிஷபராசிக்கு இருக்குது. சிறப்பாக இந்த நாளை சாதகமாக கொண்டு போகிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வேலை அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். இருந்தாலும் அதை திட்டமிட்டு வேலைகளை செஞ்சிங்கன்னா நல்ல ஒரு வெற்றி காணக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. நீங்கள் எடுக்கிற முயற்சிகளில் நல்ல ஒரு முழு அள அளவில் பலன் கிடைக்கிற மாதிரி இருக்குது. சாதகமாக இருக்கிறதுக்கு திட்டமிட்டு செயல்பாடு பண் பண்ணிங்கன்னா சாதகமாக இருக்கும்.
கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன விஷயங்களில் பிரச்சனை ஏற்படுற மாதிரி வாய்ப்புகள் இருக்குது. கவனமாக பார்த்து பேச வேண்டியது அவசியம். முடிஞ்ச அளவுக்கு ஒருவருக்கு ஒருவர் புரிஞ்சு கொண்டு வேறுபாட்டை தவிர்க்க வேண்டிய ஒரு நாளாக இருக்குது. முடிஞ்சால் சில பிரச்சனைகளை பேசி தீர்க்கிறதுக்கும் இல்லை அமைதியான அணுகுமுறையும் ரெண்டு பேருக்கும் இன்றைக்கி அவசியமாக தேவைப்படுது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு இருக்குது, ஆனால் தேவையில்லாத செலவுகள் இருக்கிற மாதிரி இருக்குது. தேவையில்லாத பொறுப்புகள் காரணமாக வீண் விரயமாகிற மாதிரி இருக்குது. செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டியது அவசியம். முடிஞ்ச அளவுக்கு சேமிக்கலைனாலும் பரவாயில்ல, கடன் வாங்காமல் பார்த்துக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கால் வலி இல்லைன்னா கண் எரிச்சல் ஏற்படுற வாய்ப்புகள் இருக்குது. அதிகமாக உங்களை வருத்திக்காமல் நாளை அமைதியாக கொண்டு போகிறதுக்கு மனசை அமைதியாக வச்சுக்கிறதும் நல்லது. கோயிலுக்கு போயிட்டு வர்றது திருப்தியை ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மிதுன ராசி. இன்றைக்கி வந்து குடும்பத்தில் உள்ள பசங்களால் வீண் செலவுகள், வீண் பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புகள் வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதே மாதிரி சுபகாரிய முயற்சிகளில் தடைகளும் தாமதங்களும் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. வண்டி வாகனங்களில் போகும்போது கொஞ்சம் கவனமாக பார்த்து போகிறது நல்லது. கூட பிறந்தவங்க கொஞ்சம் உறுதுணையாக இருக்கிற மாதிரி இருக்கும். எதிர்பார்த்த இடத்துலேருந்து உதவிகள் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இருந்தாலும் கொஞ்சம் உங்கள் வ மனசில் வருத்தம் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. குழப்பங்களும் இருக்கிற மாதிரி இருக்குது. பிரார்த்தனை செய்கிறது, கோயிலுக்கு போயிட்டு மனசை நிம்மதியாக வச்சுக்கிறது நல்ல ஒரு ஆறுதலை ஏற்படுத்தி கொடுக்கும். சுபகாரிய முயற்சிகளில் சின்ன சின்ன தடைக்கு அப்புறம் தான் தா நல்ல ஒரு பலன் கிடைக்கிற மாதிரி இருக்குது. தாமதமாக தான் இருக்கும். எதிர்பார்த்த பணம் கிடைக்காத வருத்தம் கொஞ்சம் இருக்கிற மாதிரி இருக்குது. மனசை தளர விடாமல் நாளை கொண்டு போகிறது அவசியம். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை அதிகமாக இருக்குது. திட்டமிட்டு உங்களோட வேலைகளை செஞ்சிங்கன்னா சாதகமான பலன் கிடைக்கும். தவறுகள் எதுவும் நடக்காமல் பார்த்துக்க வேண்டியது நல்லது. இல்லைன்னா ஒரே வேலையை ஒன்றுக்கு ரெண்டு முறை செய்கிற மாதிரி அமைகிற மாதிரி இருக்குது. காலையிலேயே உங்களோட வேலைகளை அட்டவணையிட்டு செஞ்சு முடிக்கிறது நல்லதாக இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா பழைய குடும்ப பிரச்சனை எதுவும் கலராமல் இருக்கிறது நல்லது. இல்லைன்னா தேவையில்லாத கருத்து வேறுபாடுகளும் வாக்குவாதமும் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அது உறவுக்குள்ள நல்ல ஒரு ஸ்டெபிலிட்டியை பிரச்சனைகள் உண்டாக்குற மாதிரி இருக்குது. விட்டு கொடுத்து போகிறதும் அனுசரித்து போகிறதும் நல்லது. எந்த சின்ன சின்ன விஷயத்தையும் பெருசாக்காமல் அமைதியாக நாளை கொண்டு போனீங்கன்னா நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி பணப்பற்றாக்குறை ஏற்பட வாய்ப்பு இருக்குது. உங்களோட தினசரி தேவைகளை பூர்த்தி செய்யறதுக்கே முடியாத கஷ்டமாக இருக்கும். செலவுகளை கையாள முடியாது. முடிஞ்ச அளவுக்கு சேமிக்கலைனாலும் பரவாயில்ல, கடன் வாங்காமல் நாளை கொண்டு போகிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு பல்வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. சாப்பாட்டுல குளிர்ச்சியான உணவுகளை தவிர்க்கிறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு பதட்டம் இல்லாமல் நாளை கொண்டு போனீங்கன்னா ஆரோக்கியம் நல்லா இருக்கும். அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கடகராசி. இன்னைக்கு வந்து குழப்பமாக நல்ல ஒரு பதட்டம் நிறைஞ்ச நாளாக தான் இருக்குது. செய்யக்கூடிய காரியங்கள் நினச்சி எதிர்பார்த்து முடிக்கக்கூடிய காரியங்கள்லேயே தடை தாமதங்கள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. அன்றாடம் செய்யக்கூடிய பணிகள்லேயே பிரச்சனை இருக்கிற மாதிரி இருக்குது. வியாபாரத்துலேயோ வேலையிலையோ அடுத்தவங்களை நம்பி புதிய முயற்சி செய்யாமல் இருக்கிறது நல்லது. வெளியூர் பயணங்களால் நல்ல ஒரு அலைச்சல் ஏற்படும். ஆனால் சாதகமான பலன்கள் இருக்காது. அதை தவிர்க்கிறது நல்லது. பணம் விஷயத்தில் கொடுக்கல் வாங்கல கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். முடிஞ்ச அளவுக்கு இன்னைக்கு நாளை உங்களுக்கு பாசிட்டிவாக எண்ணத்தோட கொண்டு போகிறது நல்லது. எந்த முடிவும் எடுக்காதீங்க. அப்படி எடுக்கிறதா இருந்தால் மனசை சமநிலைப்படுத்திட்டு முடிவு எடுக்கிறது நல்லது. பதட்டமான மனநிலையில் எடுக்கிற மு முடிவுகள் தவறாக போக வாய்ப்பு இருக்குது. சுபகாரிய முயற்சிகளில் சின்ன சின்ன தடைகள் இருக்குது. வருத்தப்படாமல் நாளை கொண்டு போகிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி உங்ககிட்ட உறுதியும் தன்னம்பிக்கையும் அதிகமாக தேவைப்படுது. அப்போ தான் வந்து உங்களோட வேலைகளை நேரத்துக்கு முடிக்கிற மாதிரி இருக்கும். மேலதிகாரிகளோட ஆதரவோ பேரோ பாராட்டோ கிடைக்கும்னா எதிர்பார்க்க வேண்டாம். இன்றைக்கி உங்களோட கடமைகளை சரியாக செஞ்சாலே போதும். நாள் கொஞ்சம் அமைதியாக போகிற மாதிரி அடுத்தவங்க விஷயத்தில் தலையிடாமல் நாளை கொண்டு போகிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணைக்கிட்ட இன்றைக்கி அன்பாக இருக்க வேண்டியது அவசியமாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு துணைக்கிட்ட மனசு விட்டு பேசுங்க. திடமாக, பொறுமையாக, நிதானமாக பேசுறது நல்லது. எந்த ஒரு விஷயத்துக்கும் கோபமோ எரிச்சலோ காட்டாமல் இருந்தீங்கன்னா நல்லதாக இருக்கும். பிரச்சனைகள் எதுவும் பெருசாக்காமல் பார்த்துக்கிறது நல்லது. விட்டு கொடுத்து போகிறதும் அனுசரித்து போகிறதும் அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி சில விஷயங்கள் செஞ்சிங்கன்னா நாள் கொஞ்சம் சாதகமாக போகும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வரவு இருக்குது. ஆனால் செலவுகள் பார்த்திங்கன்னா ரெட்டிப்பாக இருக்கிற மாதிரி இருக்குது. சேமிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு ரொம்ப கம்மியாக இருக்குது. பங்கு வர்த்தகத்தில் முதலீடு செய்கிறது எந்த ஒரு கவனமாக இருக்க வேண்டியது அவசியமாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு முடிஞ்ச அளவுக்கு பதட்டம் இல்லாமல் குழப்பம் இல்லாமல் நாளை கொண்டு போகிறது நல்லது. எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் பார்த்துக்கிட்டிங்கன்னா நாள் உங்களுக்கு அமைதியாக போகும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா சிம்ம ராசி. இன்றைக்கி வந்து நீங்கள் எடுக்கிற முயற்சிகளில் எல்லாமே வெற்றி தரக்கூடிய நாளாக இருக்கும். பெரிய மனிதர்களோட ஆதரவால் வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் தெரியக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. உத்தியோகத்தில் இருந்த எதிர்ப்புகள் விலகும். பசங்க வந்து அவங்களோட விருப்பங்களை நிறைவேற்றிக்கிற மாதிரி இன்றைக்கி அவங்களுக்கு நாள் சாதகமாக இருக்குது. இனிய நிகழ்ச்சிகள், சுபகாரிய முயற்சிகள் நல்லாவே கூடி வர நாளாக இருக்கும். இன்றைக்கி உங்களோட சுமூகமான எல்லாவோட எல்லா வேலைகளையும் செயல்களையும் செய்யறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. வெற்றி காணக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். உங்களோட ஆர்வத்தை மேம்படுத்தி முக்கிய முடிவுகளை எடுக்கிறதுக்கு இன்றைக்கி நாள் உங்களுக்கு சாதகமாகவே இருக்குது. சிறப்பான பலன்கள் இன்றைக்கி உங்களுக்கு இருக்குது. எந்த ஒரு குறைபாடும் இல்லாத நாளாக தான் இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து உங்களோட வேலைகளை ஈஸியாக செய்கிற நாளாக இருக்குது. உங்களோட வேலைக்கு பணிக்கு நல்ல ஒரு பாராட்டும் பேரும் கிடைக்கிற மாதிரி இருக்குது. கடினமான வேலைகளையும் ஈஸியாக செஞ்சு முடிப்பீங்க. உங்களோட செயல்பாடு திட்டமிட்டும் தவறுகள் இல்லாமையும் செய்கிறது நல்ல ஒரு சாதகமான பலனை ஏற்படுத்தி கொடுக்கும். உங்களோட வேலைகளில் ஒரு சிலருக்கு பதவி உயர்வோ ஊதிய உயர்வோ கிடைக்க வாய்ப்பு இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தரமான நேரம் தனக்கூட ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இருக்குது. உறவில் நல்ல புரிதல் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி நல்ல அன்பும் பாசமும் பரிமாற்றி நல்ல ஒரு மகிழ்ச்சியான இருமையா இனிமையான தருணங்களை கொண்ட நாளாக தான் இருக்குது. எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. சந்தோஷமாக குடும்பத்தோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. இனிமையான தருணங்களை அனுபவிக்க தயாராக இருக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வரவு சிறப்பாக இருக்கிற மாதிரி இருக்குது. ஒரு சிலருக்கு கடின உழைப்பு காரணமாக ஊக்கத்தொகை வகையில் இன்றைக்கி கூடுதல் பண வரவு இருக்குது. அதை அப்படியே சேமிக்கிறது உங்களுக்கு சாதகமான பலனை ஏற்படுத்தி கொடுக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி உங்களோட ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். எந்த ஒரு குறைபாடும் இல்லை. நல்ல ஒரு தெளிவான மனநிலை, உங்களோட அணுகுமுறையில் நல்ல ஒரு அனுசரணை இருக்குது. சந்தோஷமான நாளாக அமையும். அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கன்னி ராசி. இன்றைக்கி வேலை செய்கிறவங்களுக்கு வேலையில் மனமகிழ்ச்சியோடு செய்யக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். இன்றைக்கி உங்ககிட்ட கொஞ்சம் கூட பதட்டம் இல்லாமல் நாளை கொண்டு போகிறதும், உங்ககிட்ட இருக்கிற பாசிட்டிவான எண்ணங்களை வச்சு நாளை வந்து இன்றைக்கி உங்களுக்கு சாதகமாக கொண்டு போக வாய்ப்பு இருக்குது. கடினமான காரியத்தை கூட ஈஸியாக செஞ்சு முடிப்பீங்க. கூட பிறந்தவங்க ஆதரவாக இருக்கிற மாதிரி இருக்கும். தொழிலில் சிறப்பான லாபம் கிடைக்கிற மாதிரி இருக்குது. புதிய ஒப்பந்தங்கள் கைகூடக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். பூர்வீக சொத்துக்களால் நல்ல ஒரு அனுகூலம் கிடைக்கிற நாளாக இருக்குது. சுபகாரிய முயற்சிகளில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்குது. இன்றைக்கி நீங்கள் செய்ய செய்யக்கூடிய செயல்கள் காரியங்கள் எல்லாமே சுறுசுறுப்பாக விவேகமாக சிந்திச்சு செயல்பட்டு சாதகமான பலன்களை ஈட்டித்தராமல் தான் இருக்கும். சுபகாரிய முயற்சிகள்லையும் நல்ல ஒரு பலன் இருக்கிற மாதிரி இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வேலை அதிகமாக தான் இருக்கும். ஆனாலும் உங்களோட திட்டமிட்ட செயல்பாடு, தரமான திறமையை பயன்படுத்தி உங்களோட வேலைகளை நேரத்துக்கு முடிச்சுட்டு நல்ல ஒரு பேரும் பாராட்டும் எடுக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. ஒரு சிலருக்கு உங்களோட வேலைகளுக்காக இன்சென்டிவ்ஸ் அந்த மாதிரி கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அது அதிர்ஷ்டம்னு சொல்லலாம். அது வரவில் வச்சுக்கிறதும் சேமிக்கிறதும் நல்லது. பண கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா மனசில் பாசிட்டிவான எண்ணங்களோட நான் தனக்கூட இன்றைக்கி அன்பான தகு தருணங்களை பகிர்ந்துக்கிட்டு ஜாலியாக இருக்கிறது நல்லாயிருக்கும். எந்த ஒரு விஷயத்தையும் உணர்வுபூர்வமாக அணுகிறது, மனசு விட்டு பேசுறதும் இனிமையான தருணங்களை அனுபவிக்கக்கூடிய ஒரு நாளாக தான் அமையும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வரவு நல்லாவே இருக்குது. செலவுகள் கொஞ்சம் கட்டுக்குள்ளே இருக்கிற மாதிரி இருக்குது. எந்த ஒரு செலவையும் கொஞ்சம் கண்காணிச்சிங்கன்னா போதும். விரயம் பண்ணாமல் அதிக அளவில் சேமிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சின்னதாக தலைவலி மட்டும் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. மற்றபடி எந்த ஒரு குறைபாடும் கிடையாது. இசை கேட்குறதும் சினிமாவுக்கு போகிறதும் மனசுக்கு உங்களுக்கு ஆறுதலை ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா துலாம் ராசி. இன்னைக்கு வந்து பொறுப்புகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. வரவை விட செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். நண்பர்களோட கருத்து வேறுபாடுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. இன்னைக்கு உங்களுக்கு சாதகமான பலன்கள் கிடைக்காது. அதே மாதிரி நீங்கள் செய்யக்கூடிய வழக்கமான செயல்கள் பணிகளை கூட இன்னைக்கு கடினமான நிலையாக தான் இருக்குது. முக்கிய முடிவுகளை எடுக்கிறது அவசியமே இல்லை. எதுவாக இருந்தாலும் தள்ளி வைக்கிறது நல்லது. உங்களுக்கு தொழிலில் கூட்டாளிகளால் கொஞ்சம் மனசங்கடங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கூட இருக்கிறவங்க, நண்பர்கள், வீட்டில் இருக்கிறவங்கள அனுசரித்து போகிறது நல்லது. உற்றார் உறவினர்கள் வழியில் நல்ல ஒரு அனுகூலமான பலன்கள் ஏற்படும். சுபகாரிய முயற்சிகளில் தடைகள் இருக்கிற மாதிரி இருக்குது. எந்த ஒரு விஷயத்துக்கும் பதட்டப்படாமல் இன்றைக்கி நாளை கொண்டு போங்க.
குடும்பத்தில் தேவையில்லாத வீண் வாக்குவாதம் விவாதம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தவிர்க்கிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலையில் தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. பொறுமையாக உங்களோட வேலைகளை செய்கிறது நல்லது. கூடிய வேலை செய்கிறவங்களோட அமைதியாகவும் விட்டு கொடுத்து போகிறதும் அனுசரித்து போகிறதும் நல்லதாக இருக்கும். எந்த ஒரு முக்கிய முடிவும் எடுக்காதீங்க. வேலையை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி திட்டமிட்ட செயல்பாடு அவசியமாக இருக்குது. தவறுகள் இல்லாமல் வேலைகளை செய்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தொணக்கூட இன்றைக்கி உணர்வுபூர்வமாக பிரச்சனைகளை பேசி தீர்க்கிறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு நட்பான அணுகுமுறை தேவை. விட்டு கொடுத்து போகிறதும் அனுசரித்து போகிறதும் சாதகமாக இருக்கும். பொறுமையாக நாளை கையாண்டிங்கன்னா நல்லது. அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி நாளை கொண்டு போகிறது அமைதியாக கொண்டு போக வாய்ப்பு இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு நிதி நிலைமை கடினமாக தான் இருக்குது. வரவு விட செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு பொறுப்புகள் அப்படிங்கிறதுனால செலவுகளை கொஞ்சம் கண்காணித்து செலவுகளை கையாள வேண்டியது அவசியமாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சாப்பாட்டு விஷயத்தில் கவனமாக இருக்கணும். அஜீரண கோளாறு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. காரமான உணவையோ எண்ணெய் சம்மந்தமான உணவுகளையோ சாப்பிட்றத தவிர்க்கிறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு ஓய்வு எடுக்கிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசி. உங்களுக்கு இன்னைக்கு வரவுக்கு மீறிய செலவுகளால் பொருளாதார நெருக்கடிகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கிய விஷயமா சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. குடும்பத்தினரை அனுசரித்து போனீங்கன்னா நல்லது. தெய்வீக காரியங்களில் ஈடுபாடு உண்டாக வாய்ப்பு இருக்குது. வேலையில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். தெளிவான மனநிலையாக நாளை கொண்டு போகிறது அவசியம். பண விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. இன்றைக்கி நாள் முழுக்க கொஞ்சம் சாதகமான பலனும் இருக்குது, மகிழ்ச்சியும் இருக்கும். ஆனாலும் சின்ன சின்ன பிரச்சனைகளும் சில எதிர்பாராத சூழ்நிலைகளும் சந்திக்கிற மாதிரி இருக்குது. நீங்கள் கொஞ்சம் முக்கிய முடிவுகளை எதுவும் எடுக்காமல் இருக்கிறது நல்லது. சுபகாரிய முயற்சிகளில் சின்ன சின்ன தடைகள் இருக்கிற மாதிரி இருக்குது. ஒரு சிலருக்கு கடன் வாங்குற மாதிரி இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி உங்களுக்கு வேலை அதிகமாக தான் இருக்குது. இருந்தாலும் ஒரு சிலர் உங்களோட வேலைகளை திறமையாக செஞ்சு நல்ல ஒரு பேரும் பாராட்டும் எடுக்கிற மாதிரி இருக்கும். மத் ஒரு சிலர் பதட்டம் காரணமாக உங்களோட வேலைகளில் குழப்பமும் தவறுகளும் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. கவனமாக உங்களோட வேலைகளை திட்டமிட்டு செஞ்சிங்கன்னா சாதகமான பலன் அமையும். பொறுமையாக இன்றைக்கி நாளை கொண்டு போகிறது அவசியமாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி உங்கள் துணை கூட மகிழ்ச்சி தர வகையில் நம்பிக்கையாக பொறுமையாக அன்பாக பாசமாக பேசி பழக வேண்டியது அவசியமாக இருக்கும். இன்றைக்கி பக்குவமான புரிதல் புரிதல் தேவைப்படுது. எந்த ஒரு விஷயத்துக்கும் விட்டு கொடுத்து போகிறதும் நல்லது. பெரிய சின்ன சின்ன விஷயத்தெல்லாம் பெருசாக்காமல் சாதகமாக பொறுமையாக நாளை கொண்டு போகிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கிற மாதிரி இருக்குது. வங்கியில் பணத்தை சேமிக்க முடியாது. இருந்தாலும் கையில் இருக்கிற பண இழப்போ இல்லைன்னா க தவற விடாமல் பார்த்துக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நாளாக இருக்குது. உங்ககிட்ட இருக்கிற பதட்டமும் ப பாதுகாப்பற்ற நிலையும் ஆரோக்கியத்தை பாதிப்படைய வாய்ப்பு இருக்குது.
அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா தனுசு ராசி. இன்னைக்கு வந்து உங்களுக்கு சாதகமான நாளாக தான் இருக்குது. குடும்பத்தில் சுப செய்திகள் கிடைக்கவும் மக மனமகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. வீடு பெண்கள் வந்து வீட்டுக்கு தேவையான ஆடம்பர பொருட்கள் வாங்குறதுல ஆர்வம் காட்டுற மாதிரி இருக்கும். பூர்வீக சொத்துக்கள் வழியில் நல்ல ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய நாளாக இருக்குது. வியாபார விஷயமா வெளிவட்டார நட்பு உண்டாகக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். ஆன்மீக காரியங்களில் ஈடுபாடு அதிகரிக்கிற மாதிரி இருக்குது. மனசுக்கு ஒரு திருப்தியான மனநிலையோட நாளை வந்து சுறுசுறுப்பாக கொண்டு போக வாய்ப்பு இருக்குது. உங்ககிட்ட இருக்கிற திடமான தெளிவான மனநிலை காரணமாக முக்கிய முடிவுகளை எடுக்கலாம். ஆனாலும் இன்னைக்கு நாள் இல்லாத சரியில்லாதனால எந்த ஒரு முக்கிய முடிவுகளும் முக்கிய காரியங்களும் செய்யாமல் இருக்கிறது நல்லது. நீங்கள் செய்கிற செயல்கள் காரியங்களில் எல்லாத்தையும் கட்டுப்பாடோட திறமையாக செய்கிறது நல்லதாக இருக்கும். உறுதியும் திட்டமிடலும் உங்களுக்கு நல்ல ஒரு வழிகாட்டுற விதமாக தான் இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி உங்களோட வேலைகளை ஈஸியாக முடிக்கிறதுக்கும் உங்களோட வேலைகளில் திறமையாக செய்கிறதுக்கு திட்டமிட்ட செயல்பாடு அவசியமாக இருக்குது. கொஞ்சம் கடின உழைப்பு தேவைப்படும். அதை சாதகமாக செஞ்சு முடிக்கிறது உங்களோட கையில் இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா மனசோட மனசு விட்டு இன்னைக்கு துணையோட நேரம் அதிகம் ஸ்பெண்ட் பண்ணுற வாய்ப்புகள் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு மகிழ்ச்சியான நேரத்தை, இனிமையான தருணங்களை அனுபவிக்கிறதுக்கு அதிக நேரம் குடும்பத்தோட டைம் ஸ்பெண்ட் பண்ணிங்கன்னா சாதகமாக இருக்கும். மாலை நேரத்தில் ஒன்றா வெளியில் போயிட்டு வர்றது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு உங்களோட அஜாக்கிரதை காரணமாக கொஞ்சம் பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி பணத்தை கொஞ்சம் கவனமாக கையாள வேண்டியது அவசியமாக இருக்குது. எந்த ஒரு விஷயத்துக்கும் முக்கிய முடி பண விஷயத்தில் முடிவுகள் எடுக்காமல் அதிக அளவில் சேமிக்கிறதுக்கு முயற்சி செய்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. கொஞ்சம் ஓய்வு எடுத்தாலே போதும், ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா மகர ராசி. இன்னைக்கு வந்து உங்களுக்கு பண வரவு கொஞ்சம் மந்தமாக தான் இருக்கிற மாதிரி இருக்குது. உற்றார் உறவினர்கள் வழியில் வீண் பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. பொறுப்புகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. குடும்பத்துக்குள்ள சின்ன சின்ன புரசல் உரசல்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. தேவையில்லாத வாக்குவாதங்களை தவிர்க்கிறது நல்லது. கூட வேலை செய்கிறவங்களையும் கூட வீட்டில் இருக்கிறவங்களையும் அனுசரித்து போனீங்கன்னா அனுகூலமான பலன் கிடைக்கும். வீட்டுக்கு தேவையான புதிய நவீனகரமான பொருட்கள் வாங்குகிற முயற்சிகளில் வாய்ப்பு இருக்குது. விரயமாகாமல் பார்த்துக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. இன்றைக்கி நான் ரொம்பவும் அதிகமான சாதகமான பலன்களை எதிர்பார்க்காம இருக்கிறது நல்லது. தேவையில்லாத மனக்குழப்பங்கள் உங்களுக்கு முன்னேற விடாமல் தடுக்கிற மாதிரி இருக்குது. மனசை தெளிவாக வச்சுக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. உங்களோட செயல்களில் கொஞ்சம் மந்த நிலை ஏற்பட வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு அமைதியாக நாளை கொண்டு போகிறது நல்லது.
வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து உங்களோட வேலைகளை திறமையாக செய்யக்கூடிய நாளாக இல்லை. பொறுப்புகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. வேலை அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. உங்ககிட்ட இருக்கிற பதட்டமும் குழப்பமும் உங்களுக்கு பிரச்சனைகளை தீர்க்க வாய்ப்புகளை பிரச்சனைகள் அதிகமாகாமல் தவறுகள் ஏற்படாமல் பார்த்துக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தொணக்கூட இனிமையான உறவு இல்லை. விட்டு கொடுத்து போகிறதும் அனுசரித்து போகிறதும் நல்லது. பசங்களால் ஏற்படக்கூடிய சின்ன சின்ன வாக்குவாதங்கள் வித விவாதங்கள் ஏற்படுற மாதிரி இருந்ததுன்னா அதை விட்டு கொடுத்துட்டு அமைதியாக ஒதுங்கி போகிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி நிதி நிலைமை கொஞ்சம் சுமாராக தான் இருக்குது. வரவும் இருக்குது, ஆனால் செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. ரெண்டுத்தையும் பணத்தை பராமரிக்க கட்டுப்பாட்டை இழக்கிற மாதிரி இருக்குது. கவனமாக பணத்தை கையாள வேண்டியது அவசியமாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கால் மற்றும் தொடைவலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு குழப்பமான மனநிலை ஆரோக்கியத்தில் குறைவுக்கான காரணமாக சோர்வு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஓய்வு எடுக்கிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கும்பராசி. இன்னைக்கு வந்து உங்களுக்கு வரவும் செலவும் கலந்த ஒரு நாள், நல்லதும் கெட்டதும் கலந்த ஒரு நாளாக தான் இருக்குது. வெளியூர் பயணங்களால் வெளிவட்டார நட்பு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. குடும்பத்தில் ஒரு சிலருக்கு சுபகாரிய முயற்சிகளில் கொஞ்சம் முன்னேற்றம் தெரிகிற மாதிரி இருக்குது. பெரிய மனிதர்களோட ஆலோசனையால் வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். ஒரு சிலருக்கு பழைய பாக்கிகள் வசூலாகி மனசுக்கு திருப்தி தரக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். ஆனாலும் உங்ககிட்ட வந்து சில விஷயங்களில் பதட்டமான சூழ்நிலைகளை சந்திக்கிற மாதிரி இருக்குது. குடும்பத்துக்குள்ள தேவையில்லாத பிரச்சனைகளையும் மருத்துவ செலவுகளையும் ஏற்படாமல் பார்த்துக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. மனசை அமைதியாக வச்சுக்க பாட்டு கேட்கறது, திரைப்படங்கள் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஆறுதலாக கிடைக்கும். அதே மாதிரி அடுத்தவங்கள ரொம்பவும் அவாய்ட் பண்ணுறதும் இல்லைன்னா விட்டு கொடுத்து போகிறதும் நல்லது. வேலை தொழிலை பொறுத்த அளவுக்கு இன்றைக்கி வந்து பெரிய அளவில் ப எதிர்பார்க்க வேண்டாம். உங்களோட வேலைகளை தன்னிச்சையாக நீங்களே செய்கிறது நல்லது. யாரையும் எதிர்பார்த்து எந்த ஒரு பொறுப்பும் கொடுக்காம இருக்கிறது நல்லது. இன்றைக்கி கடினமாக உழைச்சாலும் மகிழ்ச்சி காணப்படாத ஒரு நாளாக தான் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு நாளில் பொறுமையும் அவசியம் தேவைப்படுது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்களோட மனக்குழப்பமும் அதே மாதிரி பதட்டமும் தனக்கிட்ட உறவை பாதிக்கிற மாதிரி இருக்குது. அதை முடிஞ்ச அளவுக்கு குறைச்சிக்கிட்டு புரிதலோட நாளை கொண்டு போகிறது நல்லது. அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி சில விஷயங்கள் செஞ்சிங்கன்னா நல்லதாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு பெருசாக எந்த ஒரு திட்டமும் தீட்டாமல் இருக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி பணம் வரவும் இருக்குது, செலவும் இருக்குது. ஒரு சிலருக்கு பண நஷ்டத்துக்கான வாய்ப்பு இருக்குது. குடும்பத்துக்காக பொருள் வாங்குறேன்னு வீண் விரயம் பண்ணாமல் பார்த்துக்கிறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு செலவில் கண்காணிக்க வேண்டியது இன்றைக்கி ரொம்பவும் கவனமாக இருக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு முதுகு விலை முதுகு விரைப்பு, கால் வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஏ சோர்வு ஜாஸ்தியாக இருக்கிற மாதிரி இருக்குது. ஓய்வு எடுக்க வேண்டியது அவசியம்.
அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா மீன ராசி. இன்னைக்கு வந்து கொஞ்சம் உங்ககிட்ட பதட்டமும் குழப்பமும் இருக்கிற மாதிரி இருக்குது. பண பற்றாக்குறை இருக்கிற மாதிரி இருக்குது. குடும்பத்தில் சின்ன சின்ன வாக்குவாதங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. வீண் செலவுகள் அதிகமாக இருக்குது. அதனால் சேமிப்பு கரையிற மாதிரி இருக்குது. சிக்கனமாக செயல்பட வேண்டியது அவசியமாக இருக்குது. கூட்டாளிகளோட ஆலோசனையால் தொழிலில் ஓரளவுக்கு லாபம் கிடைக்கிற மாதிரி இருக்கும். இன்னைக்கு உங்களுக்கு கலவையான ஒரு நாளாக இருக்கும். காலையில் ஒரு மாதிரியும் பகல் ஒரு மாதிரியும் இருக்கிற மாதிரி இருக்குது. உங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு நாளை வந்து உங்களையே உற்சாகமாக வச்சுக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. உறுதியோட உங்களோட செயல்கள் காரியங்களை செய்கிறது நல்லது. சுபகாரிய முயற்சிகளை சின்ன சின்ன தடைகளுக்கு பின்னாடி நல்ல ஒரு பலன் கிடைக்கிற மாதிரி இருக்கும். முக்கிய முடிவுகளை எடுக்காமல் இருக்கிறது நல்லது. பதட்டம் ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. பண விஷயத்தில் கொஞ்சம் கவனம். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வேலையில் எதிர்பார்த்த வளர்ச்சி இல்லாத ஒரு நாளாக தான் இருக்குது. உங்களோட வேலைகளை திட்டமிட்டு செய்கிறது நல்லது. தவறுகள் இல்லாமல் செய்கிறது அவசியம். முடிஞ்ச அளவுக்கு வேலைகளை ஒரு முறைக்கு ரெண்டு முறை சரி பார்த்தீங்கன்னா நல்லது. இல்லைனா தவறுகள் ஏற்பட்டு திரும்பவும் ஒரே வேலையை திரும்ப செய்கிற மாதிரி இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தொணக்கூட முடிஞ்ச அளவுக்கு விட்டு கொடுத்து போகிறதும் எந்த ஒரு வாக்குவாதமும் விவாதமும் பிரச்சனையாகாமல் பார்த்துக்கிறதும் நல்லது. இணக்கமான அணுகுமுறை தேவைப்படுது. அப்போ தான் உறவு எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் நாள் போகும். நேர்மையாக தொ மனசு விட்டு இன்னைக்கு தொணக்கூட பேசுனீங்கன்னா ஒரு சில பிரச்சனைகளுக்கு முடிவு கிடைக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இருக்கிற வரவும் செலவும் கரெக்டாக இருக்குது. ஆனால் விரயம் அதிகமாகிற மாதிரி இருக்குது. பண இழப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. பணத்தை கவனமாக கையாள வேண்டியது அவசியமாக இருக்குது. வேறு யார்கிட்டையாவது கொடுத்து பணத்தை கையாள சொல்கிறது உங்களுக்கு நல்ல ஒரு பலனை தரும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இருக்கிற பதட்டமும் மனசும் குழப்பத்தில் இருக்கிறனால ஆரோக்கியத்தில் பாதிப்புகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஓய்வெடுங்க, மனசை அமைதியாக வச்சுக்கோங்க, கோயிலுக்கு போயிட்டு வாங்க, அது நல்லது. அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஆல் வீடியோஸ் டைப்ஸ்ன்னு வச்சா தான் உங்களுக்கு எல்லா வகையான வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காமிக்கும். தொடர்ச்சியாக இந்த சேனலை தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு நன்றி. புதுசாக ஏதாவது ஒரு சில விஷயங்கள் செய்யும்னு நினைக்கும் போது குறிப்பாக சொல்லணும்னா அடுத்து நியூமராலஜி பிரகாரம் சில பலன்கள் சொல்கிறதுக்கு முடிவு எடுத்திருக்கு. உங்களோட பிறந்த ராசியும் உங்களோட பிறந்த தேதியும் போட்டிங்கன்னா ஒவ்வொரு நாளுக்கும் ஒரு ஒரு நம்பருக்கு உங்களோட நியூமராலஜி பலன்கள் சொல்லப்படும். அது உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்கிற மாதிரி இருக்குது. இது முழுக்க முழுக்க வெஸ்டர்ன் அஸ்ட்ராலஜி சம்மந்தப்பட்ட விஷயம் இருந்தாலும் நான் உங்களுக்கு பொருந்தக்கூடிய வகையில் இது சொல்லப்படும். நன்றி, வணக்கம்.